Welcome to Arihant Academy. நம்ம இன்னைக்கு RRB Group D and NTPC நோக்கி கொஷின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஹிஸ்ட்ரியில் இதுக்கு முன்னாடி நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம ஆர்கிடெக்சர், painting, music அதில் பார்ட் 2வை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் பார்ப்போம். ஐஹோல் கல்வெட்டுகள் பின்வரும் எந்த ஆட்சியாளர்களுடன் தொடர்புடையவை? ஐஹோல் கல்வெட்டு பின்வரும் எந்த ஆட்சியாளர்களுடன் தொடர்புடையவை அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் புலிகேசி. ஐஹோல் கல்வெட்டு வந்து இரண்டாம் புலிகேசியோட தான் தொடர்புடையது. சரிங்களா? இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். ஐஹோல் கல்வெட்டை செதுக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரவிகீர்த்தி தான் செதுக்கியிருக்காரு. சரிங்களா? இது எதை பத்தி சொல்லுது? இந்த ஐஹோல் கல்வெட்டு எதை பத்தி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலிகேசிக்கும் ஹர்ஷவர்த்தனுக்கும் போர் நடந்துச்சு. எங்கன்னா நர்மதை ஆற்றங்கரையில போர் நடந்துச்சு. அந்த போரை பத்தி தான் இது சொல்லுது. ஓகேங்களா? இந்த இரண்டாம் புலிகேசி எந்த வம்ச அரசர் அப்படின்னு பார்த்தோம்னா சாளுக்கிய வம்சத்தின் வலிமை மிக்க ஒரு அரசரா இருக்கிறாரு. இவருடைய ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தோம்னா 609ல இருந்து 642 வரைக்கும் அவருடைய ஆட்சி காலமா இருந்திருக்கு. ஐஹோல் கல்வெட்டை செதுக்கியவர் ரவிகீர்த்தி. புலிகேசிக்கும் ஹர்ஷவர்த்தனுக்கும் இடையே போர் நடந்ததை பத்தி இந்த கல்வெட்டு சொல்லுது. இந்த சாளுக்கிய வம்ச அரசர் தான் இரண்டாம் புலிகேசி. இவருடைய ஆட்சி காலம் 609ல இருந்து 642. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அஜந்தா குகை ஓவியம் எந்த வம்சத்துக்கு சான்றாக இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது எந்த சகாப்தத்திற்கு சான்றாக இருக்கு? அஜந்தா குகை ஓவியம் புத்த வம்சத்துக்கு சான்றாக இருக்கு அப்படிங்களா? சரிங்க, இதுக்கான எக்ஸ்பிளனேஷன், இந்த குகை வந்து பௌத்தம் மற்றும் ஜாதக கதைகளை பத்தி சொல்லுது. சரிங்களா? இந்த அஜந்தா குகை வந்து எவ்வளவு குகை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 30 குகை இருக்கு. எல்லோராவில 34 குகைகள் இருக்கு. இந்த அஜந்தா குகை வந்து எந்த பாறைகளால் செஞ்சப்பட்டிருக்காங்கன்னா 30 பசால்ட் பாறைகளை கொண்டு இதை செஞ்சிருக்காங்க. இந்த அஜந்தா குகை வந்து 30 பசால்ட் பாறைகளை கொண்டு செஞ்சிருக்காங்க. இந்த அஜந்தா குகைகள் வந்து எந்த மலையில இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சயாத்ரி மலையில இருக்கு. என்ன ஷேப்ல இருக்கு இந்த குகை வந்து அப்படின்னு பார்த்தோம்னா குதிரை காலணி வடிவத்துல இருக்கு. குதிரையோட காலணி வடிவத்துல இந்த அஜந்தா குகைகள் இருக்கு. சரிங்களா? இந்த குகைகளை கட்டின வம்சம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ராஷ்டிரகூட வம்ச ஆட்சியாளர்கள் தான் இந்த குகைகளை வெட்டியிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், இந்திய கலையின் குறிப்பாக ஓவியத்தில் மிக சிறந்த எடுத்துக்காட்டுகளாக கருதப்படும் 30 பாறைகளால் வெட்டப்பட்ட அறிவுசார் குகைகளை கொண்ட அஜந்தா குகைகள் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இது வந்து 30 பாறைகளால் வெட்டியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏற்கனவே பார்த்தோம் முன்னாடி எக்ஸ்பிளனேஷன்ல. 30 பசால்ட் பாறைகளால் வெட்டப்பட்டதுதான் இந்த அஜந்தா குகை. எங்க இருக்குன்றது கேட்கிறாங்க. இது அவுரங்காபாத் மகாராஷ்டிராவுல இருக்கு. அவுரங்காபாத் மகாராஷ்டிராவுல இருக்கு. இது எதை பத்தி சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா புத்தர் மற்றும் ஜாதக கதைகளை பத்தி சொல்லுது. யாருடைய காலத்துல வெட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ராஷ்டிரகூட வம்சத்தின் காலத்துலதான் இவங்க இந்த குகைகள் எல்லாம் வெட்டப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
பின்வரும் மன்னர்களில் கோனார்க் சூரிய கோவிலை கட்டியவர் யார்? பின்வரும் மன்னர்களில் கோனார்க் சூரிய கோவிலை கட்டியவர் முதலாம் நரசிம்ம தேவர். முதலாம் நரசிம்ம தேவர் தான் கோனார்க் சூரிய கோவிலை கட்டியிருக்காரு. ஓகே, இதுக்கான எக்ஸ்பிளனேஷன். கோனார்க் சூரிய கோவில் 13ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. கோனார்க் சூரிய கோவில் வந்து 13ஆம் நூற்றாண்டுல. இந்த கோனார்க் சூரிய கோவில் வந்து ஒடிசா மாநிலத்துல பூரியில ஒரு கடற்கரையில அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இதுக்கு இன்னொரு பேர் வந்து கருப்பு பக்கோடா என்றும் அழைக்கிறாங்க. இந்த சூரிய கோயில் வந்து எந்த வம்சத்துல கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கங்க வம்சத்தின் அரசர் முதலாம் நரசிம்ம தேவர் என்பவரால் 1250ல கட்டப்பட்டிருக்கு. உலகின் புகழ்பெற்ற இந்த நினைவு சின்னம் வந்து யுனெஸ்கோ வந்து பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா 1984ல பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. கோனார்க் சூரிய கோயில் 13ஆம் நூற்றாண்டுல கங்க வம்ச ஆட்சியில முதலாம் நரசிம்ம தேவரால் 1250ல கட்டப்பட்டிருக்கு. 1984ல யுனெஸ்கோ வந்து பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. ஓகே, இதுக்கு இன்னொரு பேரு கருப்பு பக்கோடா அப்படின்னு சொல்றோம். எல்லோராவின் கோயிலை கட்டியவர் யார்? அஜந்தா எல்லோரா கோவில்கள் யாருடைய காலத்தில் கட்டப்பட்டது? ஏற்கனவே நம்ம முன்னாடி எக்ஸ்பிளனேஷன்ல இதை டீட்டெயிலா பார்த்தோம். அஜந்தா எல்லோரா கோவில்களை கட்டியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஷ்டிரகூட வம்ச காலத்துலதான் இதை கட்டினது. ஓகே, எல்லோராவின் கோயில்கள் ராஷ்டிரகூட வம்ச காலத்தில் கட்டப்பட்டது. இந்த எல்லோரா கோவில எத்தனை குகைகள் இருக்கு அப்படின்றது முன்னாடி பார்த்தோம். 34. அஜந்தாவில 30 குகைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். சரிங்களா? இந்த திராவிட பாணியில தான் இந்த எல்லோராவில் இருக்கிற கைலாஷ் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கைலாஷ் கோவில் வந்து யாரால கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ராஷ்டிரகூட வம்ச அரசர் கிருஷ்ணனால் கட்டப்பட்டது. திராவிட பாணியில இந்த கைலாஷ் கோவில் இருக்கு. யாரால கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ராஷ்டிரகூட வம்ச அரசர் கிருஷ்ணனால கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றோம். இந்த எல்லோரா கோவில் வந்து எத்தனை குகைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 34 குகைகள் இதுல காணப்படுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது, பூரியில் உள்ள ஜெகநாதர் கோயிலை கட்டியவர் யார்? பூரியில் உள்ள ஜெகநாதர் கோவிலை கட்டியவர் அனந்தவர்மன் சோடகங். அனந்தவர்மன் சோடகங் தான் ஜெகநாதர் கோயிலை கட்டியிருக்காரு. சரிங்களா? பூரி எங்க இருக்கு? ஒடிசாவோட ஆற்றங்கரையில பூரின்ற ஒரு இடத்துல ஜெகநாதர் கோவில் வந்து அனந்தவர்மன் சோடகங் என்பவரால் கட்டப்பட்டது. ஓகே, இதோட எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். இந்த ஜெகநாதர் கோவில் வந்து யாருக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இது ஒரு இந்து கோவில். சரிங்களா? இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தில் கடற்கரை நகரமான பூரியில தான் இந்த ஜெகநாதர் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த ஜெகநாதர் என்ற சொல்லுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோம்னா உலகத்தின் அதிபதி.
உலகத்தின் அதிபதி தான் ஜெகநாதன் பொருளுக்கு மீனிங். ஜெகநாதன் சொல்லுக்கு மீனிங். இந்த நகரம் வந்து, அதாவது பூரி நகரம் வந்து என்னன்னு பேரெல்லாம் அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜெகநாத புரி அல்லது பூரின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஜெகநாதர் பூரி அல்லது பூரின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த கோவில் எந்த மன்னரால் கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா கலிங்க மன்னர், அவர் தான் அனந்தவர்மன் சோடகுங். சரிங்களா? அனந்தவர்மன் சோடகுங்கால தான் இந்த ஜெகநாதர் கோவில் கட்டப்பட்டிருக்கு. அது வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. பூரியில அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த பூரிக்கு இன்னொரு பேர் வந்து ஜெகநாத புரின்னு சொல்றோம். ஓகே, இந்த ஜெகநாதரோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உலகத்தின் அதிபதி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பிரபலமான சோம்நாதர் கோவில் எங்கு அமைந்துள்ளது? பிரபலமான சோம்நாதர் கோவில் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேக்குறாங்க. சோம்நாதர் கோவில். ஓகே, இப்ப சோம்நாதர் கோவிலில் குஜராத்ல கத்தியவார் என்ற இடத்துலதான் இருக்கு. இந்த சோம்நாதருக்கு இன்னொரு நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜோதிர்லிங்கம் சொல்றோம். இந்த சோம்நாதர் கோயிலுக்கு இன்னொரு பேரு ஜோதிர்லிங்கம். சரிங்களா? இது இன்னொரு விஷயம் என்ன பார்த்தோம்னா இந்த கிருஷ்ணர் வந்து எது வம்சத்தை கொன்ற பிறகு தன்னுடைய ஆண் லீலையை முடித்து கொண்டார் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணர் வந்து எது வம்சத்தை கொன்ற பிறகு தன்னுடைய ஆண் லீலையை முடித்து கொண்டார். இந்த சோம்நாதர் ஆலயத்தை கஜினி முகமது வந்து கொள்ளையடிச்சிட்டு போனாருன்னு நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா 1024ல கஜினி முகமது வந்து அங்க இருக்கிற வைரத்தையும் தங்கத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாரு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். சோம்நாதர் கோயில் இந்தியாவில் டேஷ் மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டீங்கன்னா சோம்நாதர் கோயில் அப்படின்னா குஜராத்தோட கடற்கரையில தான் அமைஞ்சிருக்கு. போன முறையும் அதே பாருங்க, ரிப்பீட்டடா தான் வந்திருக்கு. சோம்நாதர் கோயில் குஜராத்தின் கடற்கரையில் அமைந்துள்ளது. அடுத்து பின்வருவனவற்றில் விமல் ஷாவால் கட்டப்பட்ட பளிங்கு கோயில் எது? பின்வருவனவற்றில் விமல் ஷாவால் கட்டப்பட்ட பளிங்கு கோயில் தில்வாரா கோயில். இங்க எல்லாமே பளிங்கு கல்லால் தான். அதாவது சுவர், அதோட வாசல், அதாவது வாயில், தூண்கள் எல்லாமே பளிங்கு கற்களால தான் கட்டியிருக்காங்க. யார் கட்டியிருக்காங்க? விமல் ஷா என்பவரால் கட்டப்பட்டது. சரி, இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். இந்த தில்வாரா வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மவுண்ட் அபுல இருக்கு. தில்வாரா வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மவுண்ட் அபுல 11 மற்றும் 13ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்துல கட்டியிருக்காங்க. எந்த வம்சத்தால கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சாளுக்கிய வம்சத்தால கட்டிருக்காங்க. 11 மற்றும் 13ஆம் நூற்றாண்டு ஆட்சி காலத்துல கட்டியிருக்காங்க. ஓகே, இக்கோவில்களின் சுவர்கள், தூண்கள், வாயில் எல்லாமே பளிங்கு கற்களால கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இதுல வந்து மொத்தம் இந்த மவுண்ட் அபுல எத்தனை கோயில் இருக்குன்னா 5 கோவில் இருக்கு. என்னென்ன கோயில் உட்பட அப்படின்னு பார்த்தோம்னா தில்வாரா ஜெயின் கோயில், ஆதிநாத் கோவில், விமல் வஹாகி கோயில், இதெல்லாம் சேர்த்து உட்பட மொத்தம் 5 கோவில்கள் காணப்படுது. எங்க? மவுண்ட் அபுல. இது எந்த வம்சத்தால் கட்டப்பட்டது? சாளுக்கிய வம்சத்தால் 11 மற்றும் 13ஆம் நூற்றாண்டு காலகட்டத்துல கட்டப்பட்டிருக்கு. குஜராத்தின் ஆட்சியாளரான சாளுக்கியவில் மந்திரி விமல் ஷாவால் இந்த கோவில் கட்டப்பட்டது. முன்னாடியே விமல் ஷாவால் கட்டப்பட்ட கோவில் எதுன்னு கேட்டிருந்தோம், தில்வாரா கோவில். தில்வாரா கோவில் எங்க இருக்கு? மவுண்ட் அபுல இருக்கு. சாளுக்கிய மன்னரால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், புத்த குகைகளுக்கு பிரபலமான கார்லி எங்கு அமைந்துள்ளது? புத்த குகைகளுக்கு பிரபலமான கார்லி எங்க அமைந்துள்ளதுன்னா மகாராஷ்டிராவுல அமைஞ்சிருக்கு. புத்த குகைகளுக்கு பிரபலமான கார்லி மகாராஷ்டிராவில் அமைந்துள்ளது. ஓகே, மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைந்துள்ள புத்த குகைகளுக்கு கார்லே என்ற ஒரு குகை வந்து பிரபலமானது. ஓகேங்களா? இந்த குகைகள் வந்து பொதுவாக சைத்திய குகைன்னு சொல்றோம். இந்த குகைகளை சைத்திய குகைன்னு சொல்றோம். இந்த குகைகள் எந்த காலகட்டத்துல எல்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிமுல ஆரம்பிச்சு, அதாவது கிமு 2 to கிபி 2 வரைக்கும் கட்டியிருக்காங்க. அப்புறம் 5ஆம் நூற்றாண்டு முதல் 10ஆம் நூற்றாண்டுக்கு இடையிலையும் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இது யாருடைய காலத்துல, அதாவது 5ஆம் நூற்றாண்டுல இருந்து 10ஆம் நூற்றாண்டு காலகட்டத்திலையும் கட்டியிருக்காங்க அப்படின்னா யாருடைய காலகட்டம் பார்த்தோம்னா சாதவாகனரோட காலகட்டத்துல இந்த குகைகள் கார்லே குகை வந்து கட்டப்பட்டிருக்கு. கார்லே குகை மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கு. இதை சைத்திய குகைன்னு சொல்லலாம். அடுத்தது மகாபோதி கோயில் அல்லது மகா ஜக்ருதி கோயில்னு சொல்றோம் அந்த கோயிலை. அது ஒரு புத்த கோயில். சரிங்களா? புத்த கோயில்களை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? விகாரங்கள்னு சொல்லுவோம். மகாபோதி கோயில் அல்லது மகா ஜக்ருதி கோயில் என்பது டேஷில் அமைந்த ஒரு புத்த கோயில்னு சொல்றாங்க. அது எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பீகார். பீகார்ல இதை விகாரம்னு தான் சொல்லுவாங்க. ஓகே, பீகார் மாநிலத்தில் உள்ள புத்த கயாவில், அதாவது அவர் ஞானம் பெற்ற இடத்துலதான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அவர் எப்ப ஞானம் பெற்றார் அப்படின்னு பார்த்தோம்னா 6ஆம் நூற்றாண்டுல கௌதம புத்தர் ஞானம் பெற்ற இடத்தில் இந்த விகாரம் இருக்கு அப்படின்னு சொல்றோம். சரி, இந்த மகாபோதி கோவிலுக்கு இன்னொரு பேர் என்ன? மகா ஜக்ருதி கோயில். சரிங்களா? மகாபோதி கோயிலுக்கு இன்னொரு பேர் மகா ஜக்ருதி கோயில். இந்த மகாபோதி கோயில் வந்து யுனெஸ்கோ வந்து பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்கு. ஓகே, அடுத்தது புத்தருக்கு சொந்தமான 4 புனித தலங்களில் ஒன்றான மகாபோதி கோயில் வளாகம் எங்கு அமைந்துள்ளது? திரும்பி அதே கொஸ்டின். புத்தருக்கு சொந்தமான 4 புனித தலங்களில் ஒன்றான மகாபோதி கோயில் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பீகார்ல அமைஞ்சிருக்கு. கர்நாடகாவின் பாகல்கோட்டில் அமைந்துள்ள 9 இந்து கோவிலும் மற்றும் ஒரு தலை சிறந்த படைப்பை கொண்ட ஜைன புனித தலமும் விருப்பாட்சா கோவிலும் உள்ளடக்கிய நினைவு சின்னத்தின் பெயர் என்ன? அதாவது 9 இந்து கோவில்களும் ஒரு சமண கோவிலும் உள்ள இடத்துக்கு என்ன பேர் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்கறாங்க. ஆன்சர் வந்து பட்டடக்கல்லில் உள்ள ஒரு நினைவு சின்னம் தான். சரிங்களா? பட்டடக்கல் நினைவு சின்னம் தான் அதுக்கு பேர். சரி, இந்த பட்டடக்கல் நினைவு சின்னம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கர்நாடகாவுல பாகல்கோட்ல இருக்கு. ஓகே, பட்டடக்கல் நினைவு சின்ன வளாகம் இந்தியாவில் கர்நாடகா மாநிலத்தில் பாகல்கோட், அதாவது பட்டடக்கல் என்ற நகரத்தில் அமைந்துள்ளது. இது 7 மற்றும் 8ஆம் நூற்றாண்டுகளில் சாளுக்கிய அரசர்களால் கட்டப்பட்டது. எது? இந்த பட்டடக்கல் நினைவு சின்னம். அந்த பட்டடக்கல் நினைவு சின்னத்துல என்ன இருக்குன்னு நம்ம முன்னாடி கொஸ்டின்லேயே பார்த்தோம். இந்து சமயத்துடன் தொடர்புடைய 9 கோயில்களும் ஒரு சமண தர்மசாலையும் இருக்கு. 9 இந்து கோயில்களும் ஒரு சமண தர்மசாலையும் இருக்கு. இது யுனெஸ்கோ வந்து 1987ல பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க இந்த பட்டடக்கல் சின்னத்தை. சரிங்களா? அடுத்தது கங்கை கொண்ட சோழபுர கோயிலை கட்டியவர் யார்? கங்கை கொண்ட சோழபுர கோயிலை கட்டியவர் முதலாம் ராஜேந்திர சோழன். சரிங்களா? இந்த முதலாம் ராஜேந்திர சோழன் வந்து ராஜராஜ சோழனோட மகன். அடுத்தது இதுக்கான டெஃபினேஷன் பார்ப்போம். கங்கை கொண்ட சோழபுர கோயில் தமிழ்நாட்டுல தஞ்சாவூரில் அமைந்ததுன்னு இங்க கொடுத்துருக்காங்க. தஞ்சாவூர்ல இருந்து பிரிஞ்சு வந்த இடம், அதாவது அரியலூர்ல தான் கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கு. இப்ப கங்கை கொண்ட சோழபுரம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அரியலூர்ல. இது எந்த நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 11ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. ஏன் கங்கை கொண்ட சோழபுரம் கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ராஜேந்திர சோழன் கங்கை வரைக்கும் சென்று படையெடுத்து வின் பண்ணிட்டு, அதாவது ஜெயிச்சுட்டு வந்ததுனாலதான் இந்த கங்கை கொண்ட சோழபுரம் அதன் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம் வந்து கட்டியிருக்காங்க. எங்க கட்டியிருக்காங்கன்னா அரியலூர்ல கட்டியிருக்காங்க. ராஜேந்திர சோழன் வந்து ராஜராஜ சோழனோட மகன். ஓகே, அடுத்தது பின்வரும் குகைகளில் எது மன்னர் காரவேலரால் தோண்டப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மன்னர் காரவேலனால் தோண்டப்பட்டது எது அப்படின்னு பார்த்தோம்னா கந்தகிரி குகைகள் தான் காரவேலரால் தோண்டப்பட்டது. ஓகே, இது வந்து ஜெயின் மற்றும் பௌத்தத்தின் தாக்கங்களை சித்தரிக்கிறது. சமண மற்றும் பௌத்தத்தோட தாக்கத்தை சித்தரிக்கிறது. ஓகே, இதுல எத்தனை குகைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 15 குகைகளும் அவற்றோட 110 அடியும் இந்த குகை அப்படின்னு சொல்றோம். கந்தகிரி குகைகளோட எண்ணிக்கை வந்து எத்தனை? 15. மொத்தம் 118 அடி உயரமும் உடையது அப்படின்னு சொல்றோம். இது எதோட தாக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜெயின் மற்றும் அதாவது சமண மற்றும் புத்த மதத்தோட தாக்கமா இருக்கு கந்தகிரி குகை. கந்தகிரி குகையை வந்து செதுக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, யாரால் வெட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா கொஸ்டின்ல இருக்கு, காரவேலரால் கட்டப்பட்டது. கந்தகிரி குகை காரவேலரால் கட்டப்பட்டது. ஓகே, அடுத்தது பின்வரும் எந்த பேரரசின் போது சென்னகேசவ கோவில் கட்டப்பட்டது? ஹொய்சால பேரரசின் போது சென்னகேசவ கோவில் கட்டப்பட்டது. இதுக்கான எக்ஸ்பிளனேஷன், சென்னகேசவ கோயில் எங்க இருக்கு? கர்நாடகாவில் உள்ளது. இது சிறிய நகரமான போலூரில் யகாட்சி ஆற்றின் கரையில அமைஞ்சிருக்கு. சென்னகேசவ மலை வந்து கர்நாடகாவுல போலூர்ல யகாட்சி ஆற்றின் கரையில அமைஞ்சிருக்கு. இது ஹொய்சால கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஹொய்சாளர் ஆட்சியில கட்டப்பட்டிருக்கு. எப்ப அப்படின்னு பார்த்தோம்னா 1117ல ஹொய்சால மன்னர் விஷ்ணுவர்தன் என்பவரால் கட்டப்பட்டது. ஹொய்சால மன்னர் விஷ்ணுவர்தன் என்பவரால் 1117ல கட்டியிருக்காங்க. எந்த ஆற்றின் கரையில அப்படின்னு பார்த்தோம்னா யகாஷி ஆற்றின் கரையில போலூர்ல. ஓகே, அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டின் மகாபலிபுரத்தில் ஒரு சில நினைவு சின்னங்கள் கட்டப்பட்டன அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சில நினைவு சின்னங்கள் யாரால் கட்டப்பட்டது, எந்த வம்சத்தால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பல்லவர்களால். மகாபலிபுரம் வந்து யாரால வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா பல்லவர்களால் வடிவமைக்கப்பட்டது.
எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். மகாபலிபுரத்தின் பழங்கால நினைவு சின்னங்களின் தலை சிறந்த படைப்புகளில் இந்த கடற்கரை கோவிலும் ஒண்ணு. சரிங்களா? இந்த கடற்கரை கோவில்னு ஏன் மகாபலிபுரத்தை சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பக்கத்துல சோழமண்டல கடற்கரையும் வங்காள விரிகுடாவும் இருக்கிறதுனால இது வந்து கடற்கரை கோவில்னு சொல்றோம். இந்த கோவில், அதான் மகாபலிபுர கோவில் வந்து 7 மற்றும் 8ஆம் நூற்றாண்டு காலகட்டத்துல கட்டியிருக்காங்க. சரிங்களா? இது நரசிம்மவர்மனின் ஆட்சியின் கீழே தான் கட்டப்பட்டது, பல்லவர்களால் கட்டப்பட்டது. ஆனா மன்னர் குறிப்பிடத்தக்க சொன்னோம் அப்படின்னு பார்த்தோம்னா நரசிம்மவர்மன். ஓகே, அடுத்தது பார்ப்போம். காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவில் யாருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு கேக்குறாங்க. காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவில் யாருடைய ஆட்சி காலகட்டத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா பல்லவரோட ஆட்சி காலத்துலதான் கட்டியிருக்காங்க. தாந்திரிக யோகினி வழிபாட்டின் மூலம் தாந்திரிக வழிபாடு எந்த இடத்தில் நம்ம அறியப்படுகிறது அப்படின்னு பாக்குற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒடிசா என்ற இடத்துலதான் அறியப்படுகிறது. தாந்திரிக யோகினி என்ற வழிபாடு வந்து ஒடிசாவில நிறைய பண்றாங்க. ஓகேங்களா? ஒடிசாவில தாந்திரிக யோகினி வழிபாடு வந்து அசல் இடமாக காணப்படுகிறது. இந்த தாந்திரிக யோகினி வழிபாடுக்கு இன்னொரு நேம் கூட சௌசத் யோகினின்னு சொல்றாங்க. தாந்திரிக யோகினிக்கு இன்னொரு நேம் வந்து சௌசத் யோகினி. இந்த சௌசத்தோட கோவில் வந்து இப்போ வரை நிறைய அழிஞ்சு போயிடுச்சு. இருக்கிறது இப்ப எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 4 தான் இருக்கு. அந்த 4ல 2 வந்து மத்திய பிரதேசத்திலும் இன்னும் 2 வந்து ஒடிசாவிலையும் இருக்கு. மத்திய பிரதேசத்துல கஜுராஹோலையும் பெடகாட்லயும் இருக்கு. ஒடிசாவில ஹிராப்பூர்லயும் ராணிப்பூர்லயும் இருக்கு. சரிங்களா? இப்ப மிஞ்சி போனது 4 தான் இருக்கு, மத்தது எல்லாமே அழிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். காந்தார கலை என்பது ஒரு பௌத்த காட்சி கலை பணியாகும். ஓகே, இது எந்த நூற்றாண்டில்? கிமு முதல் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டது. 4ஆம் நூற்றாண்டில் டேஷ் பேரரசில் செழித்தது அப்படின்னு கேட்கிறாங்க. முதல் நூற்றாண்டுல உருவாக்கிட்டாங்க. 4ஆம் நூற்றாண்டுல எந்த பேரரசுல செழித்தது அப்படின்னு பார்த்தோம்னா குஷான பேரரசு காலத்துல இது செழிச்சது. குஷான பேரரசுனா முக்கியமா கனிஷ்கர் காலத்துல. ஓகேங்களா? காந்தார கலை கிரேக்க பௌத்த கலைன்னு சொல்றோம். ஏன் கிரேக்க பௌத்த கலை அப்படின்னு சொல்றோம்னா இங்க இருக்கிற படங்கள் எல்லாமே கிரேக்க முறையில கிரேக்க முறையை வெளிப்படுத்துது. ஓகேங்களா? அதனாலதான் கிரேக்க பௌத்த கலைன்னு சொல்றோம். இங்க இந்த கலைகள் இந்திய படங்களில் கிரேக்க முறையை வெளிப்படுத்துகிறது. ஓகேங்களா? பொதுவாக முதல் நூற்றாண்டு முதல் 4ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரை இதை வந்து வளர்த்து இருக்காங்க. குஷான வம்சத்தில் இது வந்து நல்லா செழிஞ்சிருக்கு. குஷான வம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா கனிஷ்கர் வந்து இதை நல்லா செழிப்படைய செஞ்சிருக்கார். ஓகே, அடுத்தது பார்க்கலாம். மத்திய பிரதேசத்தில் குவாலியரில் இல்லாத வரலாற்று சிறப்புமிக்க இடத்தை தேர்ந்தெடுக்கவும். குவாலியரில் இல்லாத வரலாற்று சிறப்புமிக்க குவாலியர் என்னென்ன இருக்குன்னு பாத்துக்கலாம். ஜெய்விலாஸ் மஹால், ராணி லட்சுமிபாயின் சமாதி, டெல்லி கோயில், இதெல்லாமே எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குவாலியர்ல தான் இருக்கு. எது இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா கோல்கொண்டா கோட்டை வந்து குவாலியர்ல கிடையாது. அப்ப இந்த கோல்கொண்டா கோட்டை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஹைதராபாத்ல இருக்கு.
ஹைதராபாத்ல இருக்கு. ஓகே, இதுக்கான எக்ஸ்பிளனேஷன். கோல்கொண்டா கோட்டை வந்து ஹைதராபாத் நகரில் அமைந்துள்ளது மற்றும் ஹுசைன் சாகர் ஏரியில 9 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. ஹுசைன் சாகர் ஏரியில இருந்து 9 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த கோட்டை எந்த நூற்றாண்டுல கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 13ஆம் நூற்றாண்டுல காகதிய ஆட்சியாளரால் கட்டப்பட்டது. ஓகே, அக்காலத்தில் தான் ஆடம்பரமான நவாபி கலாச்சாரம் எடுத்துக்காட்டுகிறது. சாரி, இது அக்காலத்தின் ஆடம்பரமான நவாபி கலாச்சாரத்தை எடுத்துக்காட்டுகிறது. எது? கோல்கொண்டா கோட்டை வந்து நவாபி கலாச்சாரத்தை எடுத்துக்காட்டுன்னு சொல்றோம். எந்த நூற்றாண்டுல? 13ஆம் நூற்றாண்டு காகதிய ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டது. எந்த ஆற்றின் கரையில இருந்து இது ரொம்ப 9 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஹுசைன் ஆற்றின்ல இருந்து 9 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, ஹைதராபாத்ல இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது, கேரளாவில் தளிப்பரம்பா அருகே உள்ள சிவன் கோவிலின் பெயர் என்ன? இங்கு பெண்கள் இரவு 8 மணிக்கு பிறகுதான் நுழைய அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்த கோவிலின் தனித்துவம் அம்சம் கொடிக்கம்பம் இல்லாதது. என்ன சொல்லியிருக்காங்க? கேரளாவில தளிப்பரம்பா அருகே உள்ள சிவன் கோயில் என்னன்றதுதான் கொஸ்டின். அதுல என்னென்ன கண்டென்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இங்க 8 மணிக்கு மேலதான் பெண்கள் போவாங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆண்கள் மட்டும் தான் போயிட்டு இருப்பாங்க. இதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோயில்ல கொடிக்கம்பமே இல்லாததுதான் சிறப்பம்சம்னு சொல்றாங்க. இது என்ன கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜராஜேஸ்வரர் கோயில் தான். சரிங்களா? எங்க இருக்கு? கேரளாவுல கண்ணூர் மாவட்டத்துல இருக்கு. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரர் கோயில் கேரளாவின் கண்ணூர் மாவட்டத்தில் மைதரம்பாவில், அதாவது மைதரம்பாவில் அமைந்துள்ள ஒரு சிவன் கோவில் தான் ராஜராஜேஸ்வரர் கோவில். சரிங்களா? இது 108 பழமையான கோவில்கள்ல, அதாவது சிவன் கோவில்ல இதுவும் ஒண்ணுன்னு சொல்றாங்க. இதுல ஆண்கள் பகல்லையும் நைட்டு பெண்களும் போவாங்க இந்த கோயில்ல. அதுக்கு முன்னாடி பெண்கள் போக மாட்டாங்க, அதுக்கு அனுமதியும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க ராஜராஜேஸ்வரர் கோயில்ல. ஓகே, அடுத்தது புகழ்பெற்ற திருமலை கோவில் எந்த மலையில் அமைந்துள்ளது? திருமலை கோவில் எந்த மலையில் அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வெங்கடாத்திரி மலையில் அமைஞ்சிருக்கு. இந்த வெங்கடாத்திரி மலை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திரால இருக்கு. இதுக்கான இது வந்து இந்து யாத்திரை தலம்னு சொல்றோம். ஆந்திராவுல உள்ள இந்து யாத்திரை தலம் திருமலை. இதுக்கு நிறைய பேரெல்லாம் இருக்கு. திருப்பதி பாலாஜி கோயில், திருப்பதி கோயில் மற்றும் திருமலை கோயில்னு சொல்லிட்டு நிறைய பேரை வச்சு அழைக்கிறோம். இந்த திருப்பதி கோவில் வந்து எந்த காலகட்டத்துல கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 300 காலகட்டத்துல கட்டப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம ஆர்கிடெக்சர், பெயிண்டிங், மியூசிக்ன்ற கொஷின்ஸ் ப்ரீவியஸ்ல என்னென்ன கொஷின்ஸ் நடந்துச்சோ அதெல்லாமே பார்த்துட்டோம். பார்ட் 1 பார்ட் 2ன்னு சொல்லி ரெண்டு நடந்திருக்கு. ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். பார்ட் 1ல வந்து மீதி வீடியோ இருக்கு, அதை பார்த்துட்டு வந்து இதை பார்த்துட்டீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். இதை பார்த்துட்டு இதுக்கான டெஃபினேஷனும் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இனி வர்ற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க Arihant Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.